Hi students, நாம் இன்னைக்கு J E E Main ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the value of tan inverse of cos of fifteen divide by four minus one whole divide by sine of pi divide by four is அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே தான் தமிழில் மதிப்பு அப்படின்றது வேல்யூ, வேறு ஒன்றும் இல்லை. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வந்து கேட்டிருக்காங்க. அதில் என்ன கான்செப்ட் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அதை ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டர் முக்கோணவியலில் முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்றது மாதிரி படிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகள் அந்த கான்செப்ட் படிச்சிருப்போம். அதை ஜஸ்ட் ரீகால் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். அடுத்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்டை படிச்சிருக்கோம். அதை ஜஸ்ட் இங்கே ரீகால் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகள், multiple angle identities and sub multiple angle identities, அதில் என்னென்ன வருது அப்படின்றது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா cos two theta equal to one minus two sine square theta. இங்கே வந்து டூ டீட்டா இருந்துச்சுன்னா இங்கே டீட்டான்றது வருது. சப்போஸ் இங்கே டீட்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே டீட்டா பை டூ அப்படின்றது வந்துடும், வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா sine two theta equal to two sine theta cos theta. இதே மாதிரி தான் இங்கே டூ டீட்டா இருந்துச்சுன்னா இங்கே டீட்டா டீட்டான்றது வருது. இங்கே வந்து டூ டீட்டாவுக்கு பேர டீட்டான்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இங்கே என்ன வந்துடும், டீட்டா பை டூ. இங்கே என்ன வந்துடும், டீட்டா பை டூ அப்படின்றது வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரி ஃபங்க்ஷன்ஸ், அதில் வந்து என்னென்ன பண்புகள் யூஸ் பண்ண போகிறோம், நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளில் என்னென்ன பண்புகள் யூஸ் பண்ண போகிறோம் அதையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா tan inverse of tan theta equal to theta if theta belongs to open interval minus pi by two comma plus pi by two, திறந்த இடைவெளி minus pi by two comma plus pi by two. Next வந்து பார்த்தீங்கன்னா tan inverse of minus x equal to minus tan inverse of x. எப்போ இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ண முடியும்னா அந்த எக்ஸோட வேல்யூ ரியல் நம்பரில் இருக்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, இப்போ கொஸ்டினுக்கு வருவோம். இந்த கொஸ்டின் கொடுத்துருக்கிறதுல இந்த tan inverse of அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அப்போ tan inverse of உள்ள உள்ள வேல்யூ கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது உங்களுக்கு tan inverse of ஏதாவது ஒரு நம்பர் அப்படின்ற மாதிரி வரல நாலு ஆப்ஷன்லையும். ஸோ அப்போ இதை என்ன எதுக்கு கன்வெர்ட் பண்ணணும் இந்த ப்ராக்கெட்டில் உள்ளதை அப்படின்னா டேன் வேல்யூக்கு கன்வெர்ட் பண்ணணும். டேன் வேல்யூ கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா tan inverse of tan x அந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம யூஸ் பண்ணி செஞ்சிடலாம். வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக செஞ்சிடலாம். ஓகேவா? சம்முக்கு வருவோம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ள எழுதிக்கிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா cos of fifteen pi divide by four minus one whole divide by sine of pi by four அப்படின்றது கொடுத்துருக்காங்க. சரி, இந்த cos of fifteen pi divide by four எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா cos of fifteen pi divide by four equal to cos of four pi minus pi divide by four. ஓகேங்களா? இதுக்கு எல்சிஎம் மீச்சியம் எடுக்கும்போது என்ன வந்துடும்? சிக்ஸ்டீன் பைன்னு வந்துடும். சிக்ஸ்டீன் பை மைனஸ் பை என்ன வந்துடும்? Fifteen pi divide by four. ஓகேங்களா? சரி, அப்போ cos of four pi minus theta equal to என்ன கிடைக்கும் அப்படின்னா காஸ் டீட்டான்னு கிடைக்கும். Cos of four pi minus theta வெளியே என்னது? Cos theta. Four pi minus theta அப்படின்றது எந்த கால்வட்ட பகுதியில் வரும் அப்படின்னா ஃபோர்த்து குவாட்ரண்ட்டில் வரும், நான்காவது கால்வட்ட பகுதியில். இப்போ இங்கேருந்து ஒரு கம்ப்ளீட் ரெவால்யூஷன் வந்துச்சுன்னா டூ பை அப்படின்ட்டு வரும். மறுபடியும் ஒரு கம்ப்ளீட் ரெவால்யூஷன்னா ஃபோர் பைன்னு வந்துடும். மைனஸ் டீட்டா அப்படின்னா மறுபடியும் எந்த டைரெக்ஷன்லேயே வந்துடும்? இந்த டைரெக்ஷன்லேயே வந்துடும், கிளாக் வைஸ் டைரெக்ஷன்லேயே வந்துடும், கடிகார திசையிலேயே. அப்போ ஃபோர் பை மைனஸ் டீட்டா அப்படின்றது ஃபோர்த்து குவாட்ரண்ட்டில் வந்துடும். Four pi minus theta fourth குவாட்ரண்ட்டில் வரும்போது ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டில் எல்லாமே பாசிட்டிவ், செகண்டில் வந்து சைனு கொசிகன், தேர்டில் வந்து டேனு காட்டு, ஃபோர்த்து குவாட்ரண்ட்டில் காசு சீக்கண்ட்டு. அப்போ ஃபோர்த்து குவாட்ரண்ட்டில் வந்து காசு வந்து என்னது? பாசிட்டிவ். அதனால தான் cos of four pi minus theta என்ன சொல்கிறோம்? Cos theta. Okay, அப்போ இதோட மதிப்பு என்ன வந்துடும்? Cos of pi by four. Okay, அப்போ இது என்ன வந்துடும்? Cos pi by four minus one whole divide by sine pi by four அப்படின்றது வந்துடும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இதை சிம்ப்ளை பண்ணி வரக்கூடியது டேன் இன்வர்ஸ் ஆஃப் அப்படின்றது வரல. ஸோ அப்போ நம்ம இந்த வேல்யூவை எதுக்கு கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா டேன் வேல்யூக்கு கன்வெர்ட் பண்ணணும். Cos pi by four by sine pi by four அப்படின்ற போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா காட் பை பை ஃபோர் கிடைக்கும். Minus one by sine pi by ஃபோர்னா கொசிக்கன் by by four அப்படின்றது மாதிரி கிடைக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூவாக கிடைக்கும். நம்ம அதை வந்து காஸ் பை பை ஃபோரோட வேல்யூ வந்து ஒன் பை ரூட் டூ, அந்த வேல்யூவை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணாமல் சிம்ப்ளை பண்ண போகிறோம். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா cos two theta formula use பண்ண போகிறோம், இங்கே சைன் டூ டீட்டா ஃபார்முலாவை யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ எது கன்வெர்ட் பண்ணியிருந்தோம்? Cos pi by four minus one divide by sine pi by four அப்படின்ற மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருந்தோம். இந்த இடத்துல என்னென்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, first cos theta equal to one minus two sine square theta by two. அப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா sine theta equal to two sine of theta by two into cos of theta by two. இந்த ரெண்டு முற்றொருமைகளை பயன்படுத்தி நம்ம இங்கே சால்வ் பண்ண போகிறோம். சரி, இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா cos pi by four minus ஒன்னுன்னு இருக்குது. இங்கே cos theta equal to one minus two sine square theta by two இருக்குது. அப்போ காஸ் டீட்டா மைனஸ் ஒன்று என்னது? Minus two sine square theta by two அப்படின்றது வந்துடும். சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டாவுக்கு பதிலாக என்ன இருக்குது? பை பை ஃபோர் அப்படின்றது இருக்குது. டீட்டாவுக்கு பதிலாக பை பை ஃபோர். அப்போ டீட்டா பை டூ அப்படின்றது என்ன வந்துடும்? Pi by eight. அப்போ அதை யூஸ் பண்ணுங்கள். அப்போ என்ன கிடைக்கும்? Minus two sine square pi by eight whole divide by இங்கே சைன் பை பை ஃபோர் அப்படின்றது இருக்குது. இங்கே சைன் டீட்டானா எப்படி எழுதலாம்? Two sine of theta by two into cos of theta by two. இங்கே டினாமினேட்டரில் என்ன வரும்? Two sine of pi by eight into cos of pi by eight அப்படின்ட்டு வந்துடும். ஓகே, சரி, இப்போ இதோட வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க. இதிலேருந்து இதை சிம்ப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா இங்கே மைனஸ் டூன்னு இருக்குது, இங்கே ப்ளஸ் டூ. அப்போ டூவும் டூவும் கேன்சல் ஆயிரும். இங்கே sine square pi divide by eight இருக்குது, இங்கே sine pi divide by eight இருக்குது. ஸோ அப்போ ஒரு சைன் கேன்சல் ஆயிரும். அப்போ நியூமரேட்டரில் மட்டும் sine of pi by eight அப்படின்றது வந்துடும். ஏன்னா இங்கே ஒரு சைன் பை பை எயிட்டு இந்த ஸ்கொயர்லேருந்து கேன்சல் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு sine of pi by eight மட்டும்தான் கிடைக்கும். இங்கே மைனஸ் சைன் இருக்குது, அதனால் மைனஸ் சைன் எழுதிட்டோம். Divide by cos of pi by eight. நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு என்னது? Tan theta. அப்போ என்ன வரும்? Minus tan of pi by eight அப்படின்றது வந்துடும். ஓகேங்களா? சரி, இப்போ லாஸ்ட்டாக என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Cos fifteen pi divide by four minus one divide by sine of pi by four is equal to minus tan of pi by eight அப்படின்றது கண்டுபிடிச்சிருந்தோம். ஓகேங்களா? Last tan of pi by eight அப்படின்றது. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு சைடும் என்ன இருக்கணும்? Tan inverse எடுக்கணும். அப்போ tan inverse of Cos of fifteen pi divide by four minus one whole divide by sine of pi divide by four is equal to என்ன வரும்? Tan inverse of minus tan of pi by eight. Okay, இப்போ இந்த இடத்துல என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம் இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரி ஃபங்க்ஷனில் அப்படின்னா tan inverse of minus x equal to minus tan inverse of x. அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? ஈக்குவல் டு இந்த மைனஸ் சைன் மேலே வந்துடும். இப்போ minus tan inverse of tan of pi by eight. அப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக tan pi by எயிட்னு இருக்குது, அது வேறு ஒன்றும் இல்லை. அப்போ tan inverse of minus x equal to minus tan inverse of x. எப்போ அப்படின்னா எக்ஸோட வேல்யூ ரியல் நம்பரில் இருக்கணும். சரி, இப்போ அதுக்கடுத்து இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா tan inverse of tan x அப்படின்ற ஃபார்மேஷனில் இருக்குது. எக்ஸுக்கு பேர் என்ன இருக்குது? Pi by eight. இப்போ இந்த இடத்துல என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா tan inverse of tan theta equal to theta if theta belongs to open interval minus pi by two comma plus pi by two. இந்த இடத்துல theta பேர் என்ன இருக்குது? Pi divide by eight இருக்குது. இந்த pi by eight வந்து இந்த open interval minus pi by two comma plus pi by டூவில் இருக்கும். ஸோ அப்போ இந்த மைனஸ் சைனுக்கு பதிலாக மைனஸ் சைன் அப்படியே வந்துடும். இந்த tan inverse of tan pi by eight என்ன வந்துடும் அப்படின்னா pi by eight அப்படின்ட்டு வந்துடும். ஸோ நம்மளுக்கு தேவையான ஆன்சர் என்ன வந்திருக்கு? Minus pi by eight. இப்போ கொஸ்டினில் போய் பார்ப்போம். First option minus pi by four வந்திருக்கு. ஸோ இது ஆன்சர் இல்லை. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், மைனஸ் பை பை எயிட் இருக்குது. ஸோ இதை நம்மளுக்கு தேவையான ஆன்சர். தேர்டு வந்து இல்லை, ஃபோர்த்தும் இல்லை. ஓகேவா? அப்போ சரியான answer minus pi divide by eight. ஓகேங்களா? சரி, இப்போ சால்வ் பண்ணியிருந்தோம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னது? Minus pi divide by eight. Okay students, இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.